நிறைய கெமிக்கல் ஹேர் டையை அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி என் ஹேர் எல்லாம் வீணாக போச்சுங்க எனக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது என்னுடைய முடியெல்லாம் வெள்ளையாகவே தெரியுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டையை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கருமையை கொடுக்கும் அது மட்டும் இல்லைங்க எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அதை க்யூர் பண்ணி சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை அதுவும் ஒரே டைம்லேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் நான் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன் எப்படி எனக்கு ரிசல்ட் வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இப்போ நம்ம டை ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு வந்து நம்ம இரும்பு கடாய் எடுத்து வச்சுக்கிறோம் நீங்கள் இரும்பு கடாய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம் இல்லைன்னா வேறு எதுவும் கூட பயன்படுத்திக்கலாம் இப்போ இந்த இரும்பு கடாயை வந்து கொஞ்சம் சூடாகட்டும் இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக கருமையாக மாற்றி தரதுக்கான பொருளை வந்து இதை ஆட் பண்ண போகிறோம் ஒரு சிலருக்கு வந்து இந்த மெலனின் சத்து கம்மியாக இருக்கிறதுனால தான் முடி வந்து அதிகமாக நரவிடுது அந்த மெலனின் சத்து வந்து இந்த கருஞ்சி ரகத்தில் அதிகமாக இருக்குது இதை பயன்படுத்திட்டு வரும்பொழுது நம்ம முடியை வந்து நல்லாவே இயற்கையாக கருமையாக மாற்றி தரும் இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த கருஞ்சி இரகத்தை எடுத்துக்கிட்டோம் இதை வந்து நம்ம ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு வரும்போது நம்ம முடியை வந்து இயற்கையாக நல்லா வந்து ஒரு பிளாக்காக மாற்றி கொடுக்கும் அது மட்டும் இல்லை அந்த மிளனி சத்துக்கெல்லாம் இது அதிகமாக கொடுக்கறதுனால நம்ம ஹேர் நல்லா நல்லாயிருக்கும் முடி வந்து கருமையாக மாறும் இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் நல்லா வாசனை இருந்து வர வரைக்கும் இதை வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம் வறு நமக்கு தெரியாது கையில் தொட்டு இழுத்து பார்த்தோம்னா அது வந்து முறுமொருன்னு இருக்கணும் அந்த மாதிரி இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் இப்போ இது கூடவே இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஒரு சிலருக்கு வந்து தலையில் புடுகு அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம முடுக்கி நல்ல ஒரு கருவையாக மாற்றி தரத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் அது என்ன அப்படின்னா பாதாம் தாங்க ஒரு அஞ்சு பாதாம் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம் இதையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுக்க போகிறோம் நிறைய பேர்த்துக்கு தலையில உச்சியில் அரிக்குது அப்படின்னு சொன்னப்பாங்க ஒரு சில டை வந்து ஒத்துக்காம கூட இந்த மாதிரி அரிப்பு வரலாம் அதை எல்லாமே நல்லா கண்ட்ரோல் பண்ணும் இது இந்த பாதாம் இந்த பாதாம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணும் நல்லா வெடிக்கும் பாருங்க அந்த பதம் வரைக்கும் இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக நீங்கள் வறுத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வருபடுற மாதிரியே தெரியாது ஏதாவது ஒரு பொருளோட இந்த மாதிரி வறுக்கும் பொழுது நமக்கு ஈஸியா வரபட்டு வந்துடும் உங்களுக்கு தேவையான அளவு பாதாம் எடுத்துக்கோங்க நான் ஒரு மூணு ஸ்பூன் கரிஞ்சீரகத்துக்கு அஞ்சு பாதாம் மட்டும் எடுத்திருக்கேன் நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தா இன்னும் கூட நீங்க அதிகமா எடுத்து பயன்படுத்திக்கலாம் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஹேண்டை வந்து உங்களுக்கு வந்து நிரந்தரமான கருமையை உங்கள் முடிய கருமையாக மாத்தி கொடுக்குங்க இதை வந்து நீங்க மாசத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணா போதும் ரெகுலரா அப்ளை பண்ணுன்ற அவசியமே இல்லைங்க இப்போ பாதாம் நமக்கு நல்லா வரபட்டு வந்துருச்சு கருகருன்னு ஆயிடுச்சு பாருங்க இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணுங்க பாதாமை இப்போ இந்த ஹேண்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாமே நம்ம முடியை வந்து நல்ல கருமையாக மாற்றி தரத்துக்கான பொருள்களை தான் இதை வந்து சேர்க்க போகிறோம் அப்போ நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு இதை நல்லா ஆறட்டும் நம்ம இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம் இப்படியே விட்டோம்னா நமக்கு ஆறாது இப்போ நம்ம ஒரு தட்டில் கொட்டி வச்சாச்சு பாதாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா மொறுமொருன்னு நமக்கு வருபட்டு வந்திருக்கு அதே மாதிரி தான் கரிஞ்சீரகமும் நல்லா வந்து சேஞ்ச் ஆகிருக்கு இந்த மாதிரி நமக்கு வந்து சேஞ்ச் ஆகி வரணும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம்னா இது நல்லா ஆறிடும் இப்போ நல்லா ஆறிடுச்சு நம்ம இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி சின்ன ஜாராக எடுத்துக்கோங்க கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும் ஈரம் இல்லாமல் இருக்கணும் அப்படி ஈரம் இருந்தால் இருந்துச்சுன்னா நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பயன்படுத்தணும் இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு எப்படி அரைப்பட்டு வந்திருக்குன்ட்டு நம்ம பாதாம் சேர்த்து அரைச்சதுனால இந்த மாதிரி ஒரு ஆயில் பசையாக தான் இருக்கும் இங்கே வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிக்குது பாருங்க பாருங்க தொட்டோடனே நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்குது எப்படி இருக்கு பாருங்க இது இப்படியே நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் இங்கங்கெல்லாம் நிறைய முடிகள் இருக்கோ லைட்டாக அங்கங்கே அப்படியே அப் பண்ணி விட்டுக்கலாம் எப்படி ஒரு டார்க் பிளாக் இருக்குது பாருங்கள் நம்ம அந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும் அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் நமக்கு வராது நிறைய பேர் கேட்குறீங்க அக்கா எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுற கருஞ்சீரகம் மட்டும் நல்லா பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு அதுக்கு இதுதான் காரணம் என்னென்னா நல்லா வறுத்தெடுக்கணும் அதுதான் மெயின் நல்லா வறுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும் எப்படி இருக்குது பாருங்க இப்போ நம்ம டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இது அப்படி இருக்கட்டும் இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டோம் ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விடலாம் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா அக்கா அவரி பொடி யூஸ் பண்ணால் எங்களுக்கு தலையில் அரிப்பு வருது ஃபேஸ் வந்து அப்படியே வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க அதுக்கு ஒரு சூப்பர் மெத்தட் நம்ம ட்ரை பண்ண போகிறோம் செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் இதை வந்து பயன்படுத்தலாம் இப்போ நம்ம இரும்பு கடை அடுப்பில் வச்சாச்சு இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஆனால் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்லாம் அவரிப்படி ஒத்துக்காதவங்களுக்கு கூட சூப்பராக ஒத்துக்கிற மாதிரி ஒரு சூப்பர் மெத்தட் நம்ம இப்போ பண்ண போகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அவரிப்பொடி எடுத்துக்கலாம் இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி யூஸ் பண்ண போகிறோம் இப்படி யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு அவரி பொடி எந்த விதமான சைடு எஃபெக்டும் பண்ணாது ஒரு சிலருக்கு வந்து தலை அரிக்குதுன்னு சொல்கிறீங்களா அவங்களுக்காக தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது ஆனால் அரிப்பெல்லாம் எதுவுமே இல்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல அப்படின்றவங்க இந்த மாதிரியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே பச்சையாவே நீங்கள் வந்து தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம் ஆனால் நம்ம அரிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மாதிரி பயன்படுத்துங்க இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம் அவர் அவரிப்பொடி வாங்கும்பொழுது நல்ல இந்த மாதிரி க்ரீன் கலரில் ஷேட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க கலர் வந்து உங்களுக்கு டல் அடிக்கிற மாதிரி தெரிஞ்சால் அது கொஞ்சம் ஓல்டு ஸ்டாக்காக இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது அதுக்காக சொல்ல வரேன் அதுமாதிரி நல்லா பிராண்டடாக பார்த்து வாங்க காவரிப்பொடி ஆன்லைனில் நமக்கு சூப்பராக கிடைக்குதுங்க நல்லா வந்து கலர் கொடுக்குது நாட்டு மருந்து கடையில் வாங்குறத விட அந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படின்றது தெரியல இப்போ நல்லா வருபட்டுருச்சு நல்லா வருபட்டுருச்சு பாருங்க இப்போ வந்து நம்ம இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க தண்ணி சேர்த்தாச்சு நல்லா வந்து கலந்து விட்டோம்னா கட்டிகள் இல்லாமல் கலந்தாச்சு இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை நம்ம சேர்க்க போகிறோம் மெலனின் சத்துக்களை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு பொடியை வந்து நம்ம சேர்க்க போகிறோம் நல்லா வந்து கொதி வந்துகிட்டு இருக்கு கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி கிடச்சிருக்கு அப்படின்ட்டு இந்த செம்பருத்தி பூவோட பொடியில் வந்து மெரனின் சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க அதனால் நம்ம செம்பருத்தி பூவோட பொடியை வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க நல்ல கட்டிகள் இல்லாம இந்த மாதிரி கொஞ்சம் தொடர்ந்து கலந்து விட்டுருங்க இப்ப இதுல வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம் நீங்க அப்ளை பண்ணும்பொழுது இது தாராளமா எடுத்துரலாம் இது என்ன அப்படின்னா இது வந்து வேப்பிலைங்க இந்த வேப்பிலையை வந்து இந்த புளியோட நம்ம சேர்த்து யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து நம்ம முடியில் எந்த விதமான அரிப்பு எந்த தொற்றுகளும் வரதுக்கு வாய்ப்பே இல்லை அவ்வளோ அருமையாக எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும் பெயின் பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் எடுத்துரும் ஏன்னா இதில் நிறைய கசப்புத்தன்மை இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நமக்கு ஹேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இதை வந்து நான் உருகலை பிச்சும் போடலை அப்படியே முழுசாகவே இதில் ஆட் பண்ணிடுறேன் ஏன்னா இதை நம்ம கடைசியாக எடுத்துடலாம் அதுக்காக இந்த எசன்ஸ் மட்டும் இதில் இறங்கினா போதும் இந்த வேப்பிலையோட எசன்ஸ் மட்டும் இதில் இறங்கினா போதும் வேறு எதுவுமே வேணாங்க இப்பயே பாருங்கள் கன்சிஸ்டன்சி நல்லா கொஞ்சம் திக்காக வந்துருச்சு அடுத்து நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம் கருஞ்சீரகத்தையும் பாதாமையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பொடியை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக வேப்பிலை சேர்த்து நீங்கள் அவரிப்பொடி யூஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு இந்த வேப்பிலையோட இசன்ஸ் அந்த தன்மை இதில் இறங்கின உடனே நம்ம இந்த வேப்பிலையை அப்படியே எடுத்துடலாம் பிச்சு போடாமல் இந்த மாதிரி நீங்கள் போட்டுருங்க முழுசு முழுசாக அப்படியே ஒரு நாலஞ்சு கொத்து வேப்பிலை போட்டிங்கன்னா போதும் கொஞ்சம் லிக்விடாக இருக்கும் பொழுது இந்த வேப்பிலையை நம்ம எடுத்துடலாம் இப்போ நம்ம இந்த வேப்பிலையை நம்ம எடுத்துடலாம் நல்லா வெந்திருச்சு பாருங்க நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் அந்த வேப்பிலியோட கலர் கூட அப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு இப்படி இருக்கு பாருங்கள் இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டோம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இப்போ நல்லா நம்ம கடந்து விட்டுடலாம் சூப்பரான டை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க எப்படி இருக்குது பாருங்கள் இன்னும் கூட கொஞ்சம் திக்காக மாறட்டும் இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம் கரெக்டாக இருக்கும் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் எப்படி இருக்கு பாருங்க இப்போ டை வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள் இப்படி இருக்குன்ட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குது இப்போ நம்ம அதெல்லாத்தையுமே இந்த பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இது அப்படியே நம்ம ஹேரில் உடனே அப்ளை பண்ணிக்கலாம் நீங்கள் ஓவர்நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை மிச்சம் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் எப்படி பாருங்கள் சூப்பரான டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு இது ஹேர் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம் எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் வாஷ் நல்லா பண்ணிட்டு ஒரே டைம் நீங்கள் அதை அப்ளை பண்ணிங்கன்னா போதும் முடியெல்லாம் நல்லா பிளாக்காக மாறிடும் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக கருமையாக தெரியும் உங்களுக்கு வாங்க இந்த டையை நம்ம எப்படி ஹேரில் அப்ளை பண்ணுறதா அப்படின்றத பார்த்துட்டு வந்தடலாம் அப்ளை பண்ணி முடித்தாச்சு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து என்னுடைய ஹேரை காட்டியிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்குது எந்த விதமான அரிப்பு பிரச்சனையும் இல்லைங்க முடி வந்து நல்லா கருக்கு இருக்கிறது இருக்குது வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கு ஆல்ரெடி கெமிக்கல் ஹேடை அப்ளை பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட இந்த ஹேர்டையை அப்ளை பண்ணும்பொழுது இன்ஸ்டண்ட்டாக நல்லா உங்கள் முடியை வந்து கருமையாக்கி கொடுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி உங்கள் ஹேர்லாம் அதிகமாக பிடிக்கலை அப்படின்னா ரெண்டாவது தடவை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் முடியை ஃபுல்லாக பிளாக்காக மாற்றி கொடுத்துடும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் யூ ப பாய்